நேற்று ஒரு பாட்டுங்க, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா. அந்த படம் வந்து மோனாலும் குணாலும் நடித்த படம். ரெண்டு பேருமே இப்போ இல்லை. அது வந்து ஒரு மாதிரி வினோதமாக இருக்கும் எனக்கு. பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட்டு, கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோக்கு நல்லா இருக்காது. இதுக்கு யார் இசையமைச்சிருக்காருன்னா பரணி. இந்த பாட்டை யார் எழுதியிருக்காருன்னா அதுவும் பரணி தான். எல்லாம் ஓகே. ஒருத்தன் வந்து அவ்வளோ நாள் பழகிட்டு பிரியறேன்னு சொல்கிறான், அது வேற. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திருன்னு எப்படி சொல்லலாம்? பார்க்குற பார்வையை மாற்றிக்கோ, பேசுகிற பேச்சு நிறுத்திடு, என்னை மறந்துரு, என்னை வாழ விடு. இதெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து எஸ்கேப் ஆகி தப்பிச்சு போகிறவன் பாடுற பாட்டு மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நான் அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தேன். ஆனால் அது ஜனங்கிட்ட போய் சேரல. எப்பயுமே வந்து ஒரு பாட்டு சோக பாட்டுன்னா அப்படி மேலோட்டமாக சிரிக்கிற சிரிப்பை நிறுத்தி விடு, பார்க்குற பார்வையும் பேச்சுற பேசைன்னு அதில் இருக்கிற மாதிரி ஒரு சோகமாகவே கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதில் அந்த அர்த்தத்தோட நிஜமாகவே ஒருத்தன் லவ் பண்ணுற வந்து பாடினான்னா எதிராளி வந்து சோகமாவாங்களா, எதிராக கிடைக்கும் அடிப்போம் தெரிவாங்களான்னு தெரில எனக்கு. ஒரு காலத்தில் மக்கள் அறியாமையில் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போயும் அறியாமையில் தான் இருக்காங்க. அந்த அறியாமை வேறு, இந்த அறியாமை வேறு. அந்த நேரத்தில் கோலம் வச்சுனவங்க இப்போ ஒன்றுமே செய்ய முடியல. டி ராஜேந்தர், பரணி, இன்னும் பல பேர் இருக்காங்க. சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்து விடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்து விடு, உயிரே மறந்து விடு, உறவே மறந்து விடு, அன்பே விலகிவிடு, என்னை வாழவிடு, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு, காதலா என் காதலா என் காதலா, இல்லாட்டி உதப்பேண்டா உன்னைய.